ஒரு சகோதரன் நாற்பத்தோரு வருஷம் குடிகாரனாயிருந்தார். மதுபான பழக்கத்துக்கு அடிமையாகி அடிமையாகி நாற்பத்தோரு வருஷம் கடந்து விட்டார். சம்பாதிக்கிற பணம் எல்லாம் மதுபானத்துக்கே போய்விடும். குடித்து விட்டு தான் வீட்டுக்கு வருவாராம். வந்த மனைவி அடிப்பது. போதையில் யார் என்னவென்றே தெரிவதில்லை. யார் மேலே கோபனாலும் மனைவி மேலே காட்டுவது, அடித்து சித்திரவதை வேதனை. பிள்ளைகள் வளர்ந்து பெரிய ஆளாக இருக்கிறாங்க, பிள்ளைகளையும் அடிப்பது. பிள்ளைகளுக்கு வெறுப்பு வந்து விட்டார். இப்படி ஒரு தகப்பன் நமக்கு தேவையா என்கிற அளவிற்கு அந்த மாதிரி குடும்பமே ஒரு நரக வேதனை அனுபவித்து கொண்டிருந்தது. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எப்படி உங்களோடு வாழ்வது, பிள்ளைகள் மனம் சலித்து போனார்கள் என்று. அவர் போதை தெளிந்த பிறகு மனைவி அடிபட்டு வேதனையோடு இருப்பதையும் பிள்ளைகள் அவமானப்பட்டு கஷ்டப்படுவதையும் பார்த்து அவருக்குள்ள ஒரு உணர்வு வரும். ஐயோ நான் தப்பு பண்ணிவிட்டேன், ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், என் மனைவியை அடித்து துக்கப்படுத்தி விட்டேன், என் பிள்ளைகளுக்கு அவமானத்தை கொண்டு வந்து விட்டேன், இனி குடிக்கக்கூடாது ஒரு தீர்மானம் பண்ணுவார். காலை எழுந்த உடனே போதை தெளிந்திருக்கும் போது இனி குடிக்கக்கூடாது என்று தீர்மானம் பண்ணுவார். மாலை நேரம் வந்துவிட்டால் வேலை முடிந்து வரும் பொழுது குடித்துவிட்டு போதையில் தான் வருவார். ஒவ்வொரு நாள் காலையும் தீர்மானம் பண்ணுவார், இனி குடிக்கக்கூடாது என்று சொல்லி. ஒவ்வொரு நாள் மாலையும் குடித்துவிட்டு தான் வீட்டிற்கு வருவார். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்றால், என்னால் அதை விட முடியவில்லை. அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லும் பொழுது, பிறகு காலையில் நான் வந்து போதை தெளியும் போது என் தவறு எனக்கு தெரிகிறது, என் குடும்பமே பாதிக்கப்படுகிறது, என் சம்பளமெல்லாம் வீணாகிறது, என் குடும்பமே நிம்மதியை இழந்து போனது எனக்கு தெரிகிறது பாதிப்பு, குடிக்கக்கூடாதுன்னு தீர்மானத்தோடு தான் போவேன். ஆனால் மாலை நேரம் வந்த உடனே யாரோ எனக்குள்ளிருந்து தூண்டுகிறார்கள், ஏதோ ஒரு வல்லமை என்னை ஏவுகிறது, போ சாரை கடைக்கு போ, மதுபான கடைக்கு போ, என்னை ஏவுகிறது, ஏதோ ஒரு காரியம் என்னை தூண்டுகிறது, என்னையும் அறியாமல் அதை நோக்கி நான் போகிறேன். இருக்கிற பணத்தை எல்லாம் கொடுத்து குடித்து விட்டு போதையில் வருகிறேன். ஒவ்வொரு நாளும் இதுதான் என் பிரச்சனை. தவறென்று தெரிகிறது, என்னால் விட முடியவில்லை. என் நண்பர்களோடு சேர்ந்து விளையாட்டாக நான் நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பாய் குடிக்க நான் ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அந்த குடியை விட முடியவில்லை. என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று கலங்கி போனேன். இனிமேல் முடிந்தது என்பதாக. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் டிவியிலே செய்தி கேட்டுக்கொண்டிருந்தார்கள் குடும்பத்தினர். அதில் குடி பழக்கத்திலிருந்து விடுதலை பெற்ற மனிதருடைய சாட்சியை அவர்கள் வாசித்த போது அதை கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இவர் வந்து அதை கவனமாய் பார்த்தார். குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியுமா? நாற்பத்தோரு வருஷம் குடிகாரனா இருக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை உண்டா? அந்த மாதிரி ஒருத்தர் சாட்சி சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையில முப்பது வருஷத்துக்கு மேலே குடிகாரனா இருந்து இயேசு விடுதலை கொடுத்தார் என்று. அப்போ எனக்கு ஒரு விடுதலை இருக்கிறதா? இயேசுவால விடுதலை தர முடியுமா? அதை பார்த்த பொழுது தன் குடும்பத்தாரோடு உட்கார்ந்து செய்திகளை கவனித்தார். இயேசுவை பற்றிய செய்தியும் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை சொல்லப்பட்ட போது ஜெப நேரத்தில் முழங்கால் படியிட்டார். அவரும் முழங்கால் படியிட்டார். அவர் சொல்லுகிறார், இயேசுவேன்னு கூப்பிட்ட உடனே என்னையும் அறியாதபடி எனக்குள்ள ஒரு கண்ணீர் பீரிட்டு வந்தது. நான் கதறி அழுதேன். நான் ஒரு பாவி. ஐயோ, இந்த பாவம் என்னை அடிமையாக்கி என் குடும்பத்தை நரகமாக்குகிறது. என்னால் இந்த பாவத்தை விட முடியவில்லையே, இயேசுவே விடுதலை தாரும் என்று அழுதாராம். கண்ணீர் வடித்தார். சத்தமிட்டு அவர் அழுதார். அவருடைய மனைவி பிள்ளைகளுக்கு ஆச்சரியம், இந்த மாதிரி அவர் ஜெபித்ததை பார்த்தது இல்லை. அவர் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். அவர் சொல்லுகிறார், அந்த நேரம் அவருடைய சரீரத்தை விட்டு ஒரு உருவம் அவரை விட்டு வெளியேறி போனது. அது வெளியேறி போன உடனே ஒரு புதிய இருதயம் அவருக்குள் உண்டானதாம். ஒரு புது மனுஷனாய் மாற்றப்பட்டதை உணர்ந்தாராம். நான் ஒரு புது மனிதனாய் மாற்றப்பட்டு விட்டேன். இயேசு கிறிஸ்துவுடைய அந்த இரத்தத்தின் வல்லமை எனக்கு ஒரு விடுதலை தந்துவிட்டது என்று அவர் உணர்ந்தார். அவருக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வந்தது, ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்தது. மனைவி பிள்ளைகளிடத்தில் சொன்னார், இனி நான் குடிக்க மாட்டேன், இனி உங்களை அடிக்க மாட்டேன், எனக்குள் ஏதோ ஒரு மாற்றம் வந்திருக்கிறது என்று. மனைவி பிள்ளைகளுக்கு நம்ப முடியவில்லை. நாற்பது வருஷத்துக்கு மேலே குடித்து குடித்து இவரால் துன்பம் அனுபவிக்கிறோம், இவர் உண்மையாக மாறிவிட்டாரா? எப்படி ஒரே நாளில் ஒரு மாற்றம் வந்திருக்கும், பார்க்கலாம் என்றிருந்து. அடுத்த நாள் வேலை முடிந்து வரும் பொழுது குடிக்காமல் ஒரு நல்ல மனிதனாய் வீட்டுக்கு வந்தார். மனைவி பிள்ளைகளை நேசித்தார். அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்படி மாறினார் என்று. அவர் சொன்னார், நான் மாறவில்லை, இயேசு என்னை மாற்றிவிட்டார். இயேசுவின் வல்லமை என்னை மாற்றிவிட்டது. எனக்கு ஒரு விடுதலை இயேசு தந்து விட்டார். ஒரு விடுதலை.
யார் என்னை விடுதலையாக்குவார் என்று கலங்கி கொண்டிருந்தார். எனக்கும் ஒரு விடுதலை உண்டா? நாற்பத்தோரு வருஷம் இந்த பாவம் என்னை அடிமையாக்கி வைத்திருந்தது, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா என்ற ஏக்கத்தோடு இருந்த அவருக்கு இயேசு கிறிஸ்து என்கிற நற்செய்தி தொட்ட பொழுது, இயேசுடைய வல்லமை அவரை தொட்ட பொழுது விடுதலை. ஒரே நாளில் அவருடைய வாழ்க்கை தலைகளாய் மாறினது. அதுதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விடுதலை. இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். மெய்யான ஒரு விடுதலை. அவர் சொல்லுகிறார், இப்பொழுது குடிப்பதில்லை, என் மனைவி பிள்ளைகளோ சந்தோஷமாய் இருக்கிறேன், யார் என்னை விடுதலை ஆக்குவார்கள்? இன்னைக்கு உங்களுடைய உள்ளத்துல யாரோ ஒருவர் ஏதோ ஒரு பாவத்துக்கு அடிமைப்பட்டு, அது மதுபானமா இருக்கலாம், போதை வஸ்துகளாக இருக்கலாம், ஒரு ரகசிய பாவமாக இருக்கலாம், வெளியிலே தெரியாத ஏதோ ஒரு பாவ பழக்கமாக இருக்கலாம், உங்களை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். என்னால் விட முடியவில்லையே, என்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையே, எனக்கு ஒரு விடுதலை உண்டா என்ற ஒரு ஏக்கத்தோடு இந்த இடத்தில் நீங்கள் வந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை இன்றைக்கு உங்களுக்கு ஆயத்தமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை உங்களை விடுதலையாக்க போதுமானதாயிருக்கிறது. கலாத்தியர் முதலாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுகிறது, இந்த பிரபஞ்சத்தின் பொல்லாத அடிமைத்தனத்தில் இருந்து நம்மை விடுதலையாக்கவே இயேசு நமக்காக சிலுவையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் என்பதாக. தீத்தர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலும் நம்மை சகல அக்கிரமங்களில் இருந்து விடுதலையாக்க இயேசு சிலுவையிலே தம்மை தாமே அவர் மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார் என்பதாக. அவரால் விடுதலை கொடுக்க முடியும். எந்த பாவ பழக்கத்தில் இருந்தும், எந்த பாவ அடிமைத்தனத்தில் இருந்தும் அவரால் விடுதலை கொடுக்க முடியும். ஏதோ ஒரு காரியத்தில் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. சகோதரன், உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. சகோதரி, உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. ஒரு பாவ பழக்கம் உங்களை அடிமைப்படுத்துகிறது. அடிக்கடி இந்த பாவம் வெளிப்படுகிறது. கோபம், எரிச்சல், வைராக்கியம், பகைகள், சண்டைகள், இச்சைகள், ஏதோ ஒரு பாவம் உங்களை அடிமைப்படுத்தி அது உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.